எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் 2024 மாபெரும் மாற்றம் வாழ்க்கையை புரட்டி போடும் என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்காக தருகின்றேன். இது உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொருந்தும். இந்த பதிவு முழுவதுமாக கேட்கும் போது ஆகஸ்ட் மாதத்திலே கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது, அதற்கேற்றாற்போல் எப்படி நம்மை தகவமைத்துக் கொள்வது, இருக்கக்கூடிய நிலைகளிலே வெற்றி எப்படி பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆகஸ்ட் மாதம் துவங்கும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தில் தான் துவங்குகிறது. ஆகஸ்ட் மாதத்திலே நீங்கள் நினைத்தபடி வெற்றிக்கான வழிகளை எல்லாம் கிரக நிலைகள் தருகிறது. குறிப்பாக அஷ்டம நிலையிலே புதன் மற்றும் சுக்கிரன் இணைவு, இது மிகப்பெரிய ஒரு அற்புதம். லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். இந்த இடம் எப்படி என்றால், இப்போது கையிலே எந்த பொருள் இருந்தாலும் ஒரு வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு நிலத்திலே இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு நகை வாங்கி வைப்பது, அது உடனடியாக அடகு வைப்பதோ அல்லது விற்பதோ என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. ஒரு வெள்ளி அல்லது தங்க நகை, கையில் இருக்கக்கூடிய பணத்தை முதலில ஒரு செலவு செய்வது என்பது சிறப்பு. ஏனென்றால் அப்படித்தான் இந்த கிரகம் சொல்கிறது. எந்த கிரகம்? குரு. சனி பகவானுடைய நிலை அதுவும் அதுவே தான் சொல்கிறது. சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே எப்போதுமே வக்கரத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுடைய ராசியை நோக்கிய பயணத்திலே இருக்கும்போது ஜென்மச்சனி போன்ற பலனை தருவாரா என்றால் அப்படி இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே சனி ராகு ஒன்றாக இணைந்து உக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலைகளில உங்களுடைய கையிருப்பை பலப்படுத்த, இதற்கு முன்பு நீங்கள் அடிபட்ட விஷயங்களிலிருந்து பாடம் கற்று அதிலிருந்து எப்படி முன்னேறுவது என்று யோசித்து செயல்பட வேண்டும். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா நிலைகளிலும் பணம் என்பது முக்கியம். மாணவர்களாக இருந்தால் எப்படி நாம் நினைத்ததை சாதிக்க முடியவில்லை, 100 மதிப்பெண் எடுக்க நினைத்தோம், நல்ல கல்லூரிக்கு செல்ல நினைத்தோம், ஏன் கிடைக்கவில்லை, அதை எப்படி சீர் செய்வது என்று சீர் செய்வதற்கான மாதம். அதே போல் உடல் நலத்திலும் கூட எங்கு தடை இருக்கிறது, எங்கு பிரச்சனை இருக்கிறது என்று பார்த்து உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலம் மற்றும் அவர்களுடைய பண நலம், நிதி நிலைமை இவற்றையும் சீர் செய்வதற்கு அற்புதமான காலம். இது திருத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு தரப்படக்கூடிய அற்புதம். ஏனென்றால் இந்த நிலையில நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வருங்கால வாழ்க்கைக்கு வரக்கூடிய வருஷங்களிலே சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. ஆகஸ்ட் மாதத்துல இந்த அஷ்டம நிலையில மிக சிறப்பு. 5ஆம் இடத்துல குருமங்கள யோகமாக இருந்து உங்களுடைய குழந்தைகளின் கல்வி, அந்த கல்விக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும்.
அந்த கல்விக்காக செலவு செய்யக்கூடியது அல்லது தொழில் அதற்காக விரிவு செய்யக்கூடிய அமைப்பு, அந்த தொழிலுக்காக வேண்டி அந்த விரிவாக்க பணிகளுக்காக வேண்டி ஏதேனும் முதலீடு அல்லது நிலத்தை விற்று அந்த லாபம் என்பது உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது கையிருப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பிலே இந்த நில விற்பனை என்பது உங்களுக்கு அற்புதத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் அற்ப சுகத்திற்காக ஏதேனும் செலவு செய்வீர்கள் என்றால், குறிப்பாக காதல் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் முழுக்க சற்று மிக கவனத்தோடு கையாள வேண்டும். காரணம், சுக்கிரன் 8ஆம் இடத்திலே செவ்வாயினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை. பொழுதுபோக்கு காதல், ஜஸ்ட் பாஸ் என்ற காதல், இவையெல்லாம் எந்தாவது ஒரு நிலையிலே உங்களுக்கு சிக்கலை தரும். அது கைமேலே பலன் தரும், இல்லை என்றால் வரக்கூடிய காலத்திலே தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு சறுக்கல்களை தந்துவிடும். ஆகையினால் காதல் ஏற்பட்டால் அந்த காதலை இந்த மாதத்திலே தள்ளி போடுவதுதான் முழுவதுமாக நல்லது. மாணவர்கள் கல்வியை தவிர கல்வியிலே நாட்டம் கொண்டால் நிச்சயமாக அந்த கல்விக்கான வெற்றி என்பது இருக்கும். கல்வியை தவிர நீங்க ஏதேனும் மாற்று திசையில் யோசித்தால் அதற்கான வெற்றிகளை பெறுவது என்பது சற்று சிக்கலாக இருக்கும். இந்த மாதத்திலே ஆகஸ்ட் 5 புதன் பகவான் வக்கரம் பெறுவார். புதன் வக்கரம், அதாவது நிறைந்த செல்வத்தை தரக்கூடிய மறைந்த புதன் என்று சொல்வார்கள். இப்போது மறைந்த புதன் அல்ல, வக்கரம் பெறக்கூடிய புதன். இந்த வக்கரம் பெறக்கூடிய புதன் வக்கரம் பெற்று இதே ராசியிலே இருந்தால், அஷ்டமத்தில் இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர் 7ஆம் இடத்திற்கு வக்கரகதியில பின்னோக்கிய பயணம் புதனும் செய்வார். ஆகையினால் இந்த வக்கரகதியிலே ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு விழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய யோசனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். ஏதோ செய்கிறீர்கள், சரியாகத்தான் இருக்கிறது இருக்கும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த துறையில் நீங்களே வல்லவர்களாக கூட இருக்கலாம். ஒரு மேலதிகாரி நான் செய்வதுதான் சரி என்று நீங்கள் நினைத்து செய்யும் போது அதிலே சில சிக்கல் வரும். அப்போது சிலரோடு கலந்து ஆலோசித்து செய்யக்கூடிய அந்த முடிவுகளை எடுக்கும் போது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் 7ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று வீழ்ந்து பின்னோக்கி சென்று வீழக்கூடிய, அதாவது 22/8 ஆகஸ்ட் மாதம் 22 புதன் கடகத்திற்கு வக்கரகதியில பின்னோக்கிய பயணத்திலே ஒரு ராசியில பின்தங்கி வரக்கூடிய நிலை. எப்போதும் இந்த கடகத்தில் புதன் என்றாலே சற்று கவனம், மதி மயங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நாம் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய நிலையில அற்புதங்கள் நிகழும். ஏனென்றால் விபரீத ராஜயோகத்தை 6ஆம் இடத்து அதிபதி புதன் 8ஆம் இடத்திலே சூரியனுடைய வீட்டிலே சுக்கிரனோடு இணைந்திருப்பது, பாக்யாதிபதியோடு இணைந்திருப்பது சிறப்பு தான். இதில் கையிருப்பை குறைத்து அதை சுபவிரயமாக மாற்றுங்கள்.
இல்லத்துல திருமண விஷயங்கள் ஏதேனும் கையில் எடுத்தீர்கள்னா திருமண விஷயத்திற்கான செலவுகளை செய்யுங்கள், அது சிறப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு என்றாலே செவ்வாய் மற்றும் சுக்கிரன். இப்போது சுக்கிரன் புதனோடு இணைந்து அற்புதம்தான் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயினுடைய பார்வை. ஆகையினால் கணவன் மனைவி உறவிலே இதுல ஆண் பால், அதாவது ஆணாக இருக்கக்கூடியவர்கள் பெண்களை அன்போடும் அரவணைப்போடும் நடத்த வேண்டுமே தவிர அவர்களுடைய மன உளைச்சல் ஏதேனும் இருந்தால் அந்த மன உளைச்சலுக்கு மருந்தாக நீங்கள் செயல்பட வேண்டுமே தவிர வாதங்கள் வாக்குவாதங்களாக மாற்றினால் அந்த அளவிற்கு சிறப்பாக இருக்க போவதில்லை. ஆகினால் எட்டாம் வீட்டிலே சனி பார்வை, செவ்வாய் பார்வை, சுக்கிரன் புதன் இணைவு என்பது இருக்கிறது. 16/8 இது ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாதத்தினுடைய மைய பகுதி வரை வந்துவிட்டீர்கள் என்றால் அஷ்டமாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று விடுவார். அஷ்டமாதிபதி சூரியன் ஆட்சி பெற்ற நிலை என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை தரும். எது நடக்காது என்று கைவிடலாம் என்று இருக்கிறீர்களோ அது சரியா தவறா என்று அலசி ஆராய்ந்து அது சரி என்றால் தொடர்ந்து செய்வது, தவறென்றால் விட்டு மாற்று யோசனை செய்து வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை இந்த சூப்பர் ஆடி தருகிறது. இந்த ஆடியிலே உங்களுக்கு கடன்கள் தள்ளுபடி, கஷ்டம் தள்ளுபடி என்று நல்ல திசையை நோக்கி நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வாழ்க்கையில இந்த நிலையில் அதிக சிறப்பு ஏற்படும். புதன் பகவான் இந்த 5 ஆகஸ்டிலே வக்ரகதி பயணம் துவங்கிய காரணத்தினால் ஏற்பட்ட மனதிலே இருக்கக்கூடிய அந்த மந்த நிலைகள் எல்லாம் இப்போது அந்த தொய்விலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மூன்றாம் வாரத்திலே புதன் நான் சொன்னது போல் இந்த 22 ஆகஸ்டிலே கடகராசிக்கு பின்னோக்கி பயணம் செய்வார். இப்போது எதிலும் கவனம், பேச்சிலே கவனம், கணக்கிலே கவனம். 10 10 20 என்று தெரியும், மனது 20 என்று தெரியும், கணக்கும் 20 என்று தெரியும். ஆனால் எழுதும் போது சொல்லும் போது அது 18ஆகவோ 25ஆகவோ உங்களுக்கு நேர் எதிராக ஏதேனும் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய முறையில எழுத்தும் பேச்சும் இருக்கும். ஆகையினால் எது செய்தாலும் ஒரு ஆலோசனையின் பேர்ல மீண்டும் ஒரு முறை அதை ரிவைஸ் செய்து, அதாவது செய்ததை சரிபார்த்து செய்யுங்கள், அது சிறப்பை ஏற்படுத்தும். அதனால் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். புதன் புத்தியை தடுமாற்றம் செய்யக்கூடிய நிலைகளிலே அஷ்டம மற்றும் சப்தம நிலைகளிலே எழுந்து பின் விழுந்து வக்கரம் பெற்ற நிலைகளிலே தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. கவனம். உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் கவனமின்றி செய்தால் உங்கள் புகழ் கெடக்கூடிய அல்லது நினைத்ததை சாதிக்க முடியாத நிலைகள் ஏற்படும். தவறு ஏதேனும் இருந்தால் உங்களுடைய இதுவரை வாழ்க்கையில அதை திருத்தி மாற்றி மடைமாற்றி செய்வதற்கு சிறப்பு. உடல் நலத்திலும் கூட உங்களுடைய உடல்நலம், உங்க குடும்பத்தார் உடல் நலத்தில மிகுந்த அக்கறை, உங்களுடைய குழந்தைகள் உடல் நலத்தில மிகுந்த அக்கறை என்பது நிச்சயமாக தேவை.
ரத்தம் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் நோய்கள் தென்படுகிறது என்றால் உடனடியாக அதற்கு எளிதிலே மருத்துவம் செய்து கொள்வது சிறப்பாக அமையும். உங்களுடைய தந்தை உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை தேவை. உங்களுடைய சுய வாழ்க்கை, பர்சனல் லைஃப், ஹெல்த், அதாவது உடல் நலம், ஒழுக்கம், உங்களுடைய புகழ், இவற்றை சரிபார்த்து சீர்தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வாகனங்கள், உங்களுடைய வீடு, இவற்றிலே சற்று வசதிகள் மேம்படும். ஆகையினால் செலவுகள் மேம்பட போகிறது, அதாவது செலவுகள் கூட போகிறது. இழந்ததை மீட்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் வருமா என்றால், இந்த மாதத்திலே முயற்சி எடுக்கும் போது அந்த முயற்சி வரக்கூடிய மாதங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எதையுமே ஒரு வேகத்திலே ஒரு அவசரப்பட்டு செய்வது என்பது சிறப்பை தரப்போவதில்லை. 25/8 ஆகஸ்டிலே சுக்கிரன் 9ஆம் நிலைக்கு வருவார். சுக்கிரன் மகர ராசி என்பவர்களுக்கு சுகத்தை அள்ளித்தரக்கூடியவன், என்றென்றும் பாக்கியத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவன், அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியவன், குழந்தைகள் மூலமாக செல்வம், தொழிலிலே எப்படி இருந்தாலும் ஒரு வளம் தரக்கூடியவன். நீச்ச நிலைக்கு வருவது என்பது இந்த மாதத்தினுடைய கடைசியிலே நடக்கிறது. புதிய வேலை அல்லது அரசு சார்ந்த வேலை, அரசு சார்ந்த டெண்டர், அரசு சார்ந்த விஷயங்களில் முயற்சி என்றால் வெற்றி. 6ஆம் இடத்து அதிபதி 8இலே இருந்து அதன் பின்புதான் விழுகிறார். அதனால் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதி ஆகஸ்ட் 15க்குள்ளாகவே முடித்துக் கொள்ள பார்ப்பது சிறப்பை தரும். அப்படி இல்லை என்றாலும் கூட ஏதேனும் விண்ணப்பம் செய்வது அரசு சார்ந்த விஷயத்திற்கு என்றால் ஆகஸ்ட் 21க்குள் செய்வது என்பது சில நிலைகளில் வெற்றியை தரும். அதன் பின்பு சற்று யோசித்து செய்யுங்கள். புதன் உங்களுக்கு புத்தி தடுமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு என்று சொன்னேன். ஆகையினால் புதன் கிழமைகளிலே அருகிலே உள்ள சிவாலயங்கள் அல்லது பெருமாள் கோயில்களுக்கு சென்று அமைதியாக இருந்து தியானம் செய்வது, தியானம் என்று செய்யக்கூடிய அற்புத காலங்கள் என்று இந்த பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடியக்கூடிய தருணங்களிலே நான் பதிவுகளை தருகின்றேன். சோடசக்கலை நேரங்களிலே தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஆகஸ்ட் மாத கடைசியிலே செவ்வாயினுடைய பார்வையும் 9ஆம் இடத்தின் மீது விழும். ஏனென்றால் செவ்வாயும் அந்த பெயர்ச்சி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி என்பது இருக்கும். இதுல சற்று கூடுதல் கவனம், எதிலுமே கோபப்பட்டு விடக்கூடாது. கடன், நோய் அல்லது ஏதேனும் எதிரிகள் விஷயத்துல கோபப்படாமல் புத்தியை பயன்படுத்தி, இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி செயல்பட வேண்டுமே தவிர அக்ரெசிவாக இருந்து விடக்கூடாது. செவ்வாய் தரக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி அடிக்க அல்லது ஏதேனும் வாய் பேச்சில் கூட வாயில் வார்த்தைகளை தூக்கி அடிப்பது கூட அது ஒரு அக்ரெஷன் தான். கோபமாக பேசுவது என்பது அடிப்பதை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் பேச்சை கண்ட்ரோல், கட்டுப்படுத்தி வையுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். நிச்சயமாக பொறுமை காத்து வேலைகளை செய்து காதலிலே தேவையற்றவற்றை தவிர்த்து கல்வியிலே முனைப்போடு தொழில் வியாபாரம் வெற்றி பெறுமா, லாபம் கிடைக்குமா? நிச்சயம் தொழில் வியாபாரத்திலே வெற்றி, நிலம் சார்ந்த விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் தொழிலிலே தேவையற்ற விவகாரங்களில் ஈடுபடாதீர்கள். உங்களுக்கு சட்டபூர்வமான விஷயங்களில் ஈடுபட்டு வெற்றியை பெறுங்கள். அது மட்டுமல்ல, அற்புதமாக தாமினி யோகம் என்று மாத கடைசியிலே ஒன்று ஏற்படுகிறது. இதன் காரணமாக மகர ராசி என்பவர்களே பொதுவிலே ஒரு செல்வ செழிப்பு, புகழ், நல்ல புகழ், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு வெற்றி, குழந்தைகளின் மூலமாக சிறப்பு, குழந்தைகளின் சிறப்பு, இப்படி அற்புதத்தை தருகிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் 5 மதியம் 3:21 முதல் சந்திராஷ்டமம் துவங்கும். அது ஆகஸ்ட் 8 அதிகாலை 3:15 வரை இருக்கும். ஆகையினால் ஆகஸ்ட் 6 மற்றும் 7 ஆகிய இரு தேதிகளும் முழு சந்திராஷ்டமம். இந்த நாட்களிலே புதிதாக எந்த வேலையை துவங்குவது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை திட்டமிடுவது, இவற்றிலே சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த மாதத்திலே உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுவதே ஒரு பரிகாரம். அது மட்டுமல்ல, சுக்கிரனுக்கான வழிபாடு, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து உழைப்பு, உற்சாகத்தோடு இருப்பது மிகப்பெரிய பரிகாரம். ஆகஸ்ட் மாதத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய மற்ற நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7, 15, 16, 17, 24, 25 ஆகிய தேதிகளிலே சற்று கூடுதல் அக்கறையோடு இருப்பது, அல்லது மிக நுட்பமான விஷயங்களை அல்லது மிக முக்கியமான முடிவுகளை இந்த நாட்களிலே தவிர்ப்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி, மகர லக்னம் அல்லது லக்னம் எதுவானாலும் ராசி மகரமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.